ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீசன் டூவோட பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். டே பை டே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் சீனில் இங்கே தம்பிக்காரனை தான் காட்டுறாங்க. மாயாவை பார்க்க கோவமாக வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ மாயாவை பார்த்து சொல்கிறான், நான் ஒன்றும் நாய் இல்லை, உனக்கு எவ்வளோ தடவை மெசேஜ் கால் பண்ணியிருப்பேன், நீ ஏன் ஒரு தடவை கூட எனக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை, நீ என்னை பார்க்கறதுக்கு காலேஜ் வந்தல்ல, அப்புறம் நீ என்னை பார்க்காம வேறு யாரு கூட நீ திரும்பி போன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டு மாயா கையை பிடிக்கிறான். அப்போதான் தம்பிக்காரனுக்கு தெரியுது மாயா கையை அறுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் பதட்டமாய் ஏன் மாயா இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மாயா சொல்கிறாங்க, என்னால் தானே நீ கஷ்டப்பட்ட, நான் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பிக்காரன் அப்படியே மாயாவை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். அப்போ மாயா தம்பிக்காரனை கட்டை பிரிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரியுது. நிஜமாவே அவன் கையை அறுத்துக்கல, ஜஸ்ட் மாயாவை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிரஞ்சில் பிளட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு வீடியோ எடுத்து மாயாக்கு அனுப்பியிருக்கான்னு. மாயாக்கு உடனே கோவம் வந்துடுது, நீ இப்போவே என்கிட்ட பொய் சொல்றியா, நீ இப்படியே பொய் சொன்ன அப்படின்னு சொன்னால் நம்ம உறவுகள் வந்து ஒரு துரோகத்தில் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புறாங்க. உடனே ரிஷி அந்த இடத்துல மாயா நானும் உனக்கு காதலிக்கிறேன், I love you அப்படின்னு சொல்லிடுறான். மாயா சிரிக்கிறாங்க. அப்புறம் தம்பிக்காரன் மாயா முன்னாடி வந்து நிற்கும் போது முகத்தை அப்படியே மாத்திக்கிறாங்க. இந்த பக்கம் ருத்ராவும் ஃப்ரெண்டுக்காரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெண்டுக்காரி ருத்ரா மேலே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. டிவியில் ஒரு கார் வந்துல ஒரு பொண்ணு இறங்குற மாதிரியே இருக்கு. அது வந்து ஹீரோக்கு மாயா இறங்குற மாதிரியே தோணுது. உடனே பயந்துடுறான். இங்கே ஃப்ரெண்டுக்காரி ஏண்டா கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சிடறான். இந்த பக்கம் தம்பிக்காரனே மாயாவையும் காட்டுறாங்க. மாயா கோவமான முகத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ தம்பிக்காரன் வந்து I love you மாயா அப்படின்னு சொல்லுவோம். மாயா ஒன்று நீ பொய் தான் சொல்கிற அப்படிங்கும். இல்லை நான் நிஜமாக தான் சொல்கிறேன், என்னை நம்பு அப்படிங்கும் மாயா ஒன்று சொல்கிறாங்க. உனக்கு நெருக்கமான ஒருத்தவங்க என் வாழ்க்கையில் வந்து என் மொத்த சந்தோஷத்தையும் எடுத்துட்டாங்க, அவங்களாம் எனக்கு துரோகம் தான் செஞ்சாங்க அப்படிங்கும். எங்கள் தம்பிக்காரனுக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு நெருக்கமானவங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே மாயா சொல்லி சமாளிக்கிறாங்க, இல்லை பணக்காரங்க நீங்கள்லாம் ஒன்று தானே, அதை வச்சு சொன்ன அப்படின்னு சொல்லவும் ஏ தம்பிக்காரன் நான் உன்னை காதலிக்கிறேன் என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் உள்ள பிரேஸ்லெட்டை மாயாக்கு போட பார்க்குறான். அதுக்கு மாயா சொல்றா, இது உங்கள் அப்பா காசில் உள்ளது, நீ உன்னோட காசுல ஒரு சாக்லேட் எனக்கு வாங்கி கொடுத்தா கூட நான் அதை சந்தோஷமா ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அங்கே தம்பிக்காரன் ஓடி போய் சாக்லேட்ல மோதிரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இங்கே மாயா தன்னோட ஃபோனை வேணுக்குனே கீழே போட்டுடுறாங்க. தம்பிக்காரன் அதை எடுக்கலான்னு கீழே குனியும் போது ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஹே ரிஷி நீ எனக்கு ப்ரொபோஸ் பண்ண போறியா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவன் மாயா கையை அறுத்துக்கிட்டதை யோசிச்சு பார்க்குறான். ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு கையில மோதிரத்தை போட்டு விட்டுறான். மாயா அப்புறம் தம்பிக்காரனை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அவனுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. முழிக்கிறான். இல்லை நம்ம இப்போ தானே காதலிச்சிருக்கோம், ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கும். அங்கே தம்பிக்காரனுக்கு அள்ளு விடுது. என்னமோ பத்து பதினஞ்சு நாளா, என்ன இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கான். மாயா கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியாமல். சரி நான் என்னோட அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கும்போது மாயா சொல்கிறாங்க, இல்லை நம்மளோட திருமண நாள் வர வரைக்கும் நீ யாருக்கிட்டையும் என்னை பற்றி சொல்லக்கூடாது, நம்ம டேட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே தம்பிக்காரனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. உடனே வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போயிட்டு அங்கே அண்ணங்காரன் ஃப்ரெண்டுக்காரி ரெண்டு பேரையும் தான் காட்டுறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கும்போது தம்பிக்காரன் அப்படியே சோகமாக தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்காடுறான். உடனே ருத்ராவும் அவங்க ஃப்ரெண்டுக்காரன் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் அப்படின்னு சோகமாக சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கே ருத்ராவும் ஃப்ரெண்டுக்காரன் நீ கல்யாணம் பண்ணிக்க, நீ பண்ணிக்காத, கல்யாணம் பண்ணிக்க பண்ணிக்காதன்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கோம். அவனே டென்ஷனில் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரன் கிளம்பி போயிடுறான். அப்புறம் அவன் மண்டையெல்லாம் ஐஸ் பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ மாயா தம்பிக்காரனுக்கு I love யூன்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதை பார்த்து அவன் ஒன்றுமே சொல்லாமல் ஃபோனை தூக்கி போட்டுடுறான். அப்புறம் மாயா கையை எடுத்துக்கிட்டு திருப்பி அவனுக்கு ஞாபகம் வந்து I love you அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மெசேஜ் அனுப்புகிறான். இதை பார்த்துட்டு மாயா சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் எம்ஜே தன்னோட ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி ருத்ரா என்னோட ஆனுவல் பார்ட்டிக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும், நீ கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு போயிடுறாரு. ஹீரோவோட அம்மா ஹீரோவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நீ ஏன் வரமாட்டேங்கிற அப்படிங்கும், இந்த நாள் என்னோட வலியை ரொம்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு, நான் அதனால வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் மாயா தம்பிக்காரனுக்கு கால் பண்றாங்க. இந்த மாதிரி கால் பண்ணி நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்ற, ஆனால் கால்லேருந்து ஒரு தடவை கூட நீ எனக்கு கால் பண்ணவே இல்லையே அப்படிங்கும். அங்கே தம்பிக்காரன் போய் சொல்றான், நான் இப்பதான் எந்திரிச்சேன்னு. ஆனால் மாயா அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. நீ எப்பயோ எந்திரிச்சிட்ட, ஆனால் என்கிட்ட பொய் சொல்ற அப்படிங்கும். அவன் முழிக்கிறான். இங்கே ஏதாவது கேமரா கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, நீ நல்லா ஃப்ரெஷ்ஷாக பேசுகிற, அதே மாதிரி நீ ஓடி வந்த மாதிரி இருக்குது, நீ பேசும்போது இளைக்குது, அதை வச்சு தான் நான் சொன்னேன் அப்படிங்கும். உன்கிட்ட எதையும் மறைக்க முடியாது போலயே அப்படிங்கும். ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயா தம்பிக்காரனுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா கிட்ட நம்ம விஷயத்த சொல்லிடு, எப்படியோ பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நீ எனக்கு சொந்தமாயிடுவல்ல அப்படிங்கும். சரி சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையை அறுத்துக்கிட்டதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். மாயா தம்பிக்காரன் தன்னோட வலையில மாட்டினதை நினைச்சு இங்கே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவோட அம்மாவும் அவங்க ஃப்ரெண்ட் தியாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ருத்ரா வரமாட்டேன்னு சொல்லிட்டான், அவன் வரலன்னா எம்ஜே என்ன தான் கோச்சுப்பாரு, அதுக்கும் என்ன தான் குறை சொல்வாரு, அதனால நானும் வந்து பார்ட்டியில் கலந்துக்க போறதா இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க ரெண்டு பேரையும் வந்து கியூட் கப்புள், நல்ல கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ஏன் அதை கெடுத்துக்க போறியா, எம்ஜியோட ஒய்ஃப் நீனு, அதை நீ மறந்துடாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எம்ஜியும் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ருத்ராவோட இன்வெஸ்டருக்கு நான் பத்திரிக்கை அனுப்பிட்டேன், எப்படியோ வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து எம்ஜே வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. யாருன்னு பார்த்தா நம்மளோட மாயாக்கு தான். இந்த மாதிரி பழைய உறவுகள்லாம் வந்து என்னோட ஆனுவல் டேல இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். மாயாவும் நான் அந்த பார்ட்டிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ருத்ரா வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்காரிக்கிட்ட நான் அந்த பார்ட்டிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்டுக்காரி நீ வேணா போகாம இரு, ஆனால் என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நான் போவேன், என்னோட மாயாவையும் நான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உடனே ருத்ரா சொல்றா, மாயா அதெல்லாம் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் கூப்பிடுவேன், மாயா கண்டிப்பா வருவா, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்றா. மாயா அந்த இடத்துக்கு வந்து நின்று ஃப்ரெண்டுக்காரியை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ ஃப்ரெண்டுக்காரி இன்வைட் பண்றா, இந்த மாதிரி எங்கள் அங்கிளுக்கு தேர்ட்டி ஆனுவல் ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லுவோம். மாயா உடனே சரி ஓகே வரேன் அப்படின்னு ஒத்துக்கிறா. ருத்ராக்கே ஷாக் ஆயிடுது. அப்புறம் ருத்ரா கோவமாக கிளம்பி வெளியே போகிறான். ஃப்ரெண்டுக்காரியும் வெளியே போயிட்டு உனக்கு என்னதான் பிரச்சனை, மாயா என்கிட்ட பேசுறது உனக்கு பிரச்சனையா, இல்லை பார்ட்டிக்கு வரேன்னு சொன்னது உனக்கு பிரச்சனையா அப்படிங்கும்போது அந்த பார்ட்டிக்கு மாயா ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே என்ன பேயா பிசாசா யார் இருக்கா அப்படிங்கும் என்னோட அப்பா இருக்காரு, மாயா மட்டும் அங்கே வரது தெரிஞ்சா அவர் என்கிட்ட இருந்து பறிக்க பார்ப்பாரு அப்படிங்கோ மாயாவை பறிக்கிறதுக்கு நீ என்ன மாயாவை லவ் பண்ணிக்கிட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற. என்னோட அப்பா என்னோட கம்பெனியில் அவர் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் மாயா அங்கே போனால் எப்படியோ மாயாவை அவர் கேட்ச் பண்ணிடுவாரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டுக்காரிக்கிட்ட கோவமாக பேசிக்கிட்டு இருக்கான். ருத்ரா உனக்கும் அவங்க அப்பாவுக்கு என்னதான் பிரச்சனை, இப்போ நீ எனக்கு சொல்லியே ஆகணும், நீ எனக்கு எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு சொல்லுவான். அவரை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியுது, ஆனால் என்னால் அது வெளி சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்கே அந்த ஆனுவல் பார்ட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. ருத்ராவும் ஃப்ரெண்டுக்காரியும் வந்து மாயா வராளா வராளா அப்படின்ட்டு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ தம்பிக்காரன் அந்த இடத்துக்கு வரான். ஏய் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு நீ கூப்பிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லையே நான் கூப்பிடலையே அப்படிங்கோ. ஏன் கூப்பிடலை அப்படின்னு ருத்ரா கேட்குறான். அதுக்கு தம்பிக்காரன் சொல்கிறான், நீங்கள் தானே என்ன சொன்னீங்க என்னோட லவ் ஸ்ட்ராங் ஆகிற வரைக்கும் அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு, அதானே நான் கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த பக்கம் ஹீரோவோட அம்மா குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட் எவ்வளோ தடுத்தாலுமே அவங்க அதிகமாகவே குடிச்சிடுறாங்க. ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு அவ வருவான்னு தோணுது, மாயா வரமாட்டான்னு தோணுது, என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாயா வந்துடுறாங்க. அவங்க வீட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல முன்னாடியே அவங்க வந்தா மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் நமக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வேலை பார்க்குறவர் எம்ஜே கிட்ட மா ருத்ரா இன்வெஸ்டர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எம்ஜே பார்க்கலான்னு பார்க்கும்போது அங்கே கரண்ட் ஆஃப் ஆயிடுது. எம்ஜேவால் இன்வெஸ்டர் மாயாவை பார்க்க முடியல. எம்ஜே லைட்டாக இப்படி ஆஃப் ஆச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஒருத்தன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் எம்ஜேயோட ஃப்ரெண்ட் அண்ட் எனிமி தான் எல்லாரும் இருப்பாங்க, ஸோ நம்ம எல்லாரும் மாஸ்க் மாட்டிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் மாஸ்க் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் லைட் ஆன் ஆகுது. மாயா வந்து ருத்ரா முன்னாடி போய் நிற்கிறாங்க. எம்ஜே முன்னாடி ருத்ராவோட இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்னு ஒருத்தர் இன்ட்ரோ ஆகிறாரு. எம்ஜே அவரை பார்த்து நீ என்னோட வாழ்க்கையில திரும்ப வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் என்னோட பையனுக்கும் எனக்கும் நடுவில் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஓரமாக மாயா நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாயா அந்த பார்ட்டியில் எம்ஜே அவங்க ஒய்ஃப் அவங்க அம்மா எல்லாரையும் கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பழகுன மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கையும் நமக்கு காட்டுறாங்க. அப்புறம் ருத்ராவும் மாயாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ வரமாட்டேன்னு நான் நினச்சேன் அப்படிங்கும். இல்லையே யாரோ ஒருத்தர் வாசலை எட்டி எட்டி பார்த்தா மாதிரில தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ருத்ரா சொல்றான், உனக்கு ஆஃபீஸில் யார் முன்னாடியே வர பிடிக்காது, ஆனால் இவ்வளோ பெரிய பார்ட்டியில் நீ கலந்துக்கிற, நீ ரொம்ப வினோதமாக இருக்க, உலகத்துலேருந்து ஒன்று இந்த மாஸ்க் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ருத்ரா சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு மாயா இந்த உலகத்துக்கும் எனக்கும் நடுவில் நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ருத்ரா சொல்கிறான், இந்த மாஸ்க்குனால தான் நீ இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டு இருக்க, ரொம்ப லக்கி நீ அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த கரண்ட் ஆஃப் பண்ணது, இந்த மாஸ்க்கு இதெல்லாம் உன்னோட வேலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை கண்டுபிடிக்கிறது இருக்கட்டும், இப்போ உனக்கு முன்னாடி நான் இருக்கேன், ஆனால் உன்னால் என்னை பார்க்க முடியாது, அதுதான் நான் மாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த கேள்வி கேட்கவே எனக்கு பயமா இருக்கு, அந்த கேள்வியிலே எனக்கு ஆயிரம் கேள்வி வருது அப்படிங்கும் மாயா நீ என்னை பார்த்து பயப்படுறியா இல்லை உன்னை பார்த்து பயப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. நீ பயப்படுறனா அப்படி என்கிட்ட என்ன நீ மறைக்கிற ருத்ரா அப்படின்னு மாயா கேட்கவும் நான் என்னோட கடந்த காலத்தை தான் மறைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரா சொல்றான். அதுக்கு மாயா கடந்த காலத்தை நம்ம எதிர்த்து தான் போராடணும் அப்படின்னு இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைட் எம்ஜே காட்டுறாங்க.
அங்கே வந்து ராஜ்னு ஒருத்தர் இன்ட்ரோ ஆனார் இல்லையா, அவர் அப்படியே சட்டையை பிடிச்சி தொங்க விட்டுக்கிட்டு எனக்கு என் பையனுக்கு நடுவில் நீ வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல நான், நீ என்ன தைரியம் தான் நீ வந்திருப்ப அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அப்பா அவன் சொல்கிறான், நீங்கள் என்னோட கம்பெனியை அழிச்சிங்க, நான் உங்கள் பையனோட கம்பெனியை அழிச்சு உங்களுக்கு உதவலான்னு நினைக்கிறேன், உங்கள் கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் ஒன்றும் பழைய வில்லன் இல்லை, உங்கள் சொந்த பார்ட்டிலேயே என்னை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லும்போது எம்ஜி அந்த இடத்துல அவனை அப்படியே விட்டுறான். அவன் கீழே உழுவ போகும்போது அங்கே வேலை பார்க்குறவன் அவனை பிடிச்சிடுறான். எம்ஜி அந்த நியூ இன்வெஸ்டரை பார்த்து நீ ஒரு ஜோக்கர், நீ பழையபடி அப்படியே தான் இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அந்த நியூ இன்வெஸ்டர், ஆமாம் நான் ஜோக்கர் தான், ஆனால் ருத்ரா கூட நான் இப்போ சேர்ந்துருக்கேன், இந்த ஜோக்கரை வச்சு ருத்ராவை நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதும் இங்கே எம்ஜிக்கு ஒரே யோசனையாக இருக்கு. எங்கள் ஃப்ரெண்டுக்காரையும் தம்பிக்காரனும் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க, அண்ணன் எங்கே போனாரு அப்படிங்கும். அங்கே வந்து ருத்ரா மாயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதை ரெண்டு பேரும் பார்த்துடுறாங்க. ஆனால் நிற்கிறது மாயா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. உடனே அந்த இடத்துல போய் யாரோ ஒரு பொண்ணு நிற்கிறா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய்கிட்டு அந்த இடத்துக்கு போகும்போது மாயா அந்த இடத்துல இல்லை. அப்பதான் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நமக்கு காட்டுறாங்க. இங்கே தம்பிக்காரன் வரதா மாயா பார்த்துறா. உடனே தன்னோட பேக் சைடில் உள்ள அந்த கயிறை வந்து அவுத்து விட்டு ருத்ரா கிட்ட ஹெல்ப் கேட்குற மாதிரி அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அப்புறம் மாயா நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அங்கே எம்ஜே மாயாவை இடிச்சிடுறாங்க. அதனால மாயா கையில் உள்ள பர்ஸு கீழே விழுந்துருது. மாயா ரொம்ப பயத்தோடயே இருக்காங்க, எங்கே எம்ஜே நம்மளை பார்த்துட்டு வாரோ அப்படின்னு சொல்லிட்டு இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் நம்ம மீட் பண்ணலாம். Bye friends.